Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchenல பார்க்க போகிறது சப்பாத்தி, ரொட்டி, நான் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க, பன்னீர் உருளை மசாலா. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. உருளை பன்னீர் மசாலாவுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துக்குங்க. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்மெல்லாம் அரைக்க தான் போகிறோம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் போல் புதினா தழை எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் இதை எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுருங்க. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம், முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் Fry பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் திருப்பியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாம் அதில். இப்போ ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, புதினா அதையும் இதில் சேர்த்துருங்க. இது கொஞ்சம் வந்து வதங்கணும். வதங்கிட்டு நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம முந்திரி பருப்பு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே நம்ம வறுத்து வச்சதையும் போட்டுட்டு அதோட நம்ம இந்த தேங்காயும் போட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இதோட அப்படியே நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் இதிலே போட்டுருங்க. போட்டுட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. தக்காளி வெங்காயம் வதக்குன இந்த பேஸ்ட்டையும் நம்ம அரைச்சிட்டோம். இதை அப்படியே வச்சிருங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த பன்னீர் இதில் போட்டு கொஞ்சம் Fry பண்ணிக்கலாம். நம்ம சும்மா கூட அப்படியே போடலாம், நீங்கள் Fry பண்ணி போட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் Fry பண்ணிக்கிறேன். ரொம்ப Fry பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இல்லை Fry பண்ணிக்கிட்டால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு Fry பண்ணால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நமக்கு எண்ணெய் வந்து இருக்குது. நம்ம பன்னீர் பொரிச்ச எண்ணெய் அப்படியே இருக்குது. இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த விழுதை வந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த விழுது வந்து கொஞ்ச நேரம் வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் வந்து நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா இதிலே மிக்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்ச இந்த விழுதையும் இதில் போட்டுருங்க. இதோட கொஞ்சம் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்சி ஜாரை வந்து கழுவிட்டு இப்படி ஊற்றிக்கலாம். இதே நீங்கள் இதோட சேர்த்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. இதில் நம்ம பொரிச்ச பன்னீர் இதில் போட்டுருங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு இப்போ நம்ம இதை உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ அடுப்பை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. மசாலாவும் நல்லா வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் போல் மல்லித்தழையை இது மேலே தூவிடலாம். சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு வந்து நல்ல ஒரு சைடிஷ்ங்க. நீங்கள் சப்பாத்தி, தோசை, பூரி எதுக்கு வேணால் இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சுவையான பன்னீர் உருளை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.